Madurai மாவட்டம் கோப்பம்பட்டி பால் உற்பத்தி மையத்திலிருந்து ஆவின் பால் பண்ணைக்கு கொண்டு செல்லப்படும் பால் கேன்களில் ஓட்டுநர் தண்ணீரை கலப்படம் செய்யும் சம்பவத்தினை அந்த பகுதியில் இருந்த ஆவின் விரிவாக்க அலுவலர் கையும் களவுமாக பிடித்து கடிந்து கொண்ட வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன பண்றா? என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? கீழே இறங்கு. கீழே வா, கீழே வா. நீ பாலை தண்ணியை கொண்டு வந்து ஊத்துறதுக்கு இங்க ஆவின் சொத்து இவங்க பால்லாம் கிடைச்சிச்சா உனக்கு? பால் உற்பத்தியால வாழ்க்கை அழிக்க நினைச்சு உனக்கு.
நான் இல்ல.
மண்ணி நீ எதுக்குடா தண்ணி ஊத்துற?
நான் இல்ல.
யாருக்கு தண்ணி ஊத்துற? மக்கள் கொடுத்த பாலை தண்ணி ஊத்த உனக்கு என்ன உரிமை இருக்கு? ஏண்டா அவன் அவன் காலையில எந்திரிச்சு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு ரோட்ல கஷ்டப்பட்டு இருக்காங்க.
இனிமே அவன் எதுவாலும் சொல்கிறான்னு சொல்லுப்பா. இனிமே என்ன சொல்ல சொல்கிறான்.
நோகாம தண்ணி ஊத்துவீங்களா?
நான்
கேட்டா வார்த்தையும் பால் சரியில்லைன்னு சொல்றீங்க.
இந்த பொருள் அவனுக்கு போன்.
எங்களுக்கு தூக்கம் இல்லாம செத்து இருக்கோம்டா.
மேலும் ஆவின் பால் பண்ணையில் நடைபெறும் முறைகேடுகள் தொடர்பாக வீடியோ ஆதாரங்களை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் ஆவின் வாகனங்களில் முறைகேடு நடைபெறுவதும் முகவர்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய பால் பாக்கெட்டுகளை திருடுவதும் என ஆதாரத்துடன் குற்றச்சாட்டுகளை உரிய விளக்கத்தோடு பதிவிட்டுள்ளார்.
எடுத்துங்க, எடுத்து எடுத்துங்க, எல்லாரும் வீடியோ எடுங்க.
ஒரு கை கோல்டு எல்லாம் எடுத்துட்டீங்களா? ரெக்கார்டு.
எடுங்க எடுங்க, எடுத்துட்டே இருங்க. அல்ல அல்ல வரும், எனக்கு தெரியும்ல.
இதுக்கு பால் பாக்கெட் கொடுங்க. இதுக்கு இதுக்கு நான் எங்க போவேன்? ஏங்க இது இதுக்கு பால் பாக்கெட் கொடுங்க. இப்போ பால் பாக்கெட் கொடுக்கணும்ல. அப்புறம் காசு போடுதாங்க. எத்தனை பால் பாக்கெட்டுங்க, எத்தனை பால் பாக்கெட் நீங்கள் தர வேண்டியிருக்கு. எல்லாமே வீடியோ பண்ணி வச்சு.
இதுபோன்ற புகார்கள் தொடர்பாக பலமுறை உயர் அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காமல் பணத்தை பெற்றுக்கொண்டு தவறு செய்பவர்களுக்கு உடந்தையாக இருப்பதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இதுபோன்ற முறைகேடுகளை வெளிக்கொண்டு வந்த என் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அந்த வீடியோவில் தெரிவித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அது எல்லாம் வந்து நேர்மையாக நான் வந்து அவங்கள்ட்ட வந்து தட்டி கேட்டேன்னும் போது வாகன ஒப்பந்ததாரர்களுக்கு என் மேலே வந்து வெறுப்பு வந்துடுச்சு. ஜெகதீஷ் பாண்டியன் வந்து வாகன ஒப்பந்ததாரர்களுக்கு முழு ஆதரவாக அவங்கள்ட்ட பணம், மது பாட்டில் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு என்னைய வந்து கூப்பிட்டு நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டினார். அந்த ஜெகதீஷ் பாண்டியன் யார் அப்படின்னா, ஏற்கனவே ஜெயஸ்ரீ அம்மா வந்து பொது மேலாளராக இருக்கும் போது அவங்கள வந்து இரவு நேரத்தில் மது குடிச்சிட்டு ஆபாசமாக திட்டி அதுக்காக சஸ்பெண்ட் ஆனவர்.